அமைதியாக இருந்து இவர் கவர்னர் பதவியை முழுமையாக நிறைவு செய்துவிட்டு வந்திருந்தால் இவருக்கு வேறு சில பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கும். ஆனால் அதை பாதியிலேயே ரிசைன் செய்துவிட்டு வந்துவிட்டதால் அவருக்கு இப்போது எந்த பதவியும் தரப்படவில்லை. ஆனால் அடுத்ததாக நான் தான் தமிழ்நாட்டின் bjp தலைவர் என்பது போல் தன்னை கூறிக்கொண்டு annamalai யை குற்றம் சுமத்துகிறார் தமிழிசை. தமிழிசையின் இந்த போக்கு மிகவும் கண்டிக்கத்தக்கது. எந்த பொறுப்பிலும் இல்லாமல் இவர்தான் bjp தலைவர் என்பது போன்று நாடகமாடிக்கொண்டிருக்கிறார் தமிழிசை. தமிழிசை ஓரம் கட்டப்பட்ட ஒரு தலைவர். ஆகவே தமிழிசையின் இந்த செயல்பாடு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இது தமிழிசையின் செயல்பாடு டெல்லி bjp தலைமையை மிரட்டுவதாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள் தமிழக bjp யை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள். இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களின் எதிர்ப்பையும் மீறி தான் தான் தற்போதைய bjp தலைவர் என்பது போல் நாடகமாடிக்கொண்டிருக்கிறார் தமிழிசை. மீடியாக்களை அழைத்து பேட்டி கொடுப்பதில் இருந்து இவரது பேச்சுக்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. தமிழிசை சௌந்தரராஜன் குடும்பம் காங்கிரஸ் குடும்பம். இவரது தந்தை, பெரியப்பா, சித்தப்பா, மாமா, மாமியார் எல்லோருமே காங்கிரஸை சேர்ந்தவர்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழிசை வேறு ஒரு விதமாக யோசித்திருக்கிறார். எப்படியாவது மத்தியில் ஆட்சியில் இருக்கும் ஒரு கட்சியோடு நமது குடும்பத்தைச் சேர்ந்த யாராவது ஒருவர் பதவியில் இருக்க வேண்டும் என்பதற்காக இவர் bjp யில் சேர்ந்து விட்டார். இவரது குடும்பம் மொத்தமும் காங்கிரஸ் குடும்பம். ஆனால் இவர் bjp க்கு வந்து bjp யில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் இவரது குடும்பத்தைச் சேர்ந்த யாராவது ஒருவர் பதவியில் இருப்பார்கள். bjp மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் தமிழிசை ஒரு முக்கிய பொறுப்பில் இருப்பார். இப்படித்தான் செயல்பட்டுக் கொண்டிருந்தது தமிழிசையின் குடும்பம். ஆனால் இப்போது டெல்லி bjp தலைமை உஷாராகிவிட்டது. தமிழிசையை தூக்கி எறிந்து விட்டது டெல்லி bjp தலைமை.